வணக்கம் கனடா. மண் மீட்புக்காய் உயிர் விதைத்த மானமா அமரர்களை வணங்குகின்றோம். அத்தோடு இலங்கை இந்திய அரசுகளால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு எங்களாக வணக்கம். காற்றையில் வணக்கம் கனடா நிகழ்ச்சியில் சிறப்பு சந்திப்புக்கான சிறப்பு வருகையாளரை நாங்கள் இணைப்பதற்காக காத்திருக்கின்ற இந்த நேரம் உறவுகளே, அவருடைய இணைப்பு இன்னமும் கிடைக்கப்பெறாமல் இருக்கின்றது. எனவே இந்த வேளையில் உறவுகள் நீங்கள் இணைந்து கொள்கின்ற ஒரு பொழுதாக இந்த பொழுதில் தொடர்ந்தும் இணைய முடியாமல் இருந்த உறவுகள் இணைந்து கொள்ளலாம் என்பதை சொல்லிக் கொள்கின்றோம். இந்த வேளையில் சிறப்பு வருகையாளர் வருகின்ற பட்சத்தில் அந்த பொழுதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது தாயத்திலிருந்து ஒரு ஊடகவியலாளரை இணைத்துக் கொள்கின்றேன். ஒரு ஊடக செய்திகளை
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீங்கள் காற்றலையில் இருக்கின்றீர்கள். முல்லை கதிர், நீங்கள் தாயகத்தில் பொங்கல் வாழ்த்துக்கள், உங்களுக்கு பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனவே தாயகத்தில் அங்கே இப்பொழுது சில விடயங்கள் எங்கள் மக்களோடு பகிர வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்கள். எனவே அங்கே பொங்கல் விழா எப்படி நடைபெற்றது, தாயகத்தில் எங்களுடைய உறவுகள் எவ்வாறு அந்த பொங்கலை இன்று இந்த ஆண்டில் கொண்டாடி இருக்கிறார்கள்,
இந்த ஆண்டு ஓரளவு பொங்கல் நிகழ்வுகள் உண்மையா சிறப்பாக செய்தான்னு தான் சொல்லலாம். ஆனால் மழை நேற்றில இருந்து மழை அடமழை பெய்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உண்மையா வந்து பொங்குற டைம்ல கூட சனங்கள் பொங்கல் பானை அடுப்புல வைத்து கூட சில சந்தர்ப்பத்துல பொங்கல் முடிக்காம கூட வீட்டுக்குள்ள கொண்டு போய் அந்த பொங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தவங்களா கடும் மழை.
பொங்கினார்கள்?
மற்றும்படி புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சில நன்கொடையாளர்களோட பங்களிப்புடன் மிகவும் கஷ்டப்பட்ட மக்கள் கூட இந்த முறை அந்த பொங்கல் பானை தாங்கள் நினைத்தபடி செய்யக்கூடிய ஒரு இதுக்குள் இருந்தன்றாதான் நாங்கள் கூறலாம். ஆனால் உண்மையா வந்து இந்த ஊடகத்தின் ஊடாக நான் அந்த புலம்பெயர் தேசத்தில இருந்து அந்த நன்கொடை செய்வர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.
அதாவது உண்மையில் ஒரு பிடி அரிசியேனும் பொங்க வேண்டும் என்ற அந்த ஒரு அடையாள ஒரு பொங்கலை செய்து அதனூடாக tamil உணர்வு, tamil மக்களுடைய எழுச்சியை கொண்டு வர வேண்டும் என்பது tamil மக்களுடைய மரபாக இருந்திருக்கின்றது. எனவே பகிர்ந்து உண்ணுதல் என்பது தமிழர்களுடைய ஒரு விருந்தோம்பல் பண்பில் முதன்மையானது. அந்த பகிர்ந்து உண்பதற்காக பொங்கல் நாளில் உண்மையான பொங்கல் என்பது இந்த தங்கள் ஒருத்தர் இருக்கின்றவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதில் தான் இருக்கின்றது. அதை புலம்பெயர்ந்த மக்கள் இந்த பொங்கல் காலங்களில் தாயகத்தில் ஒருபடி அரிசியேனும் பொங்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருப்பது மகிழ்ச்சி. சரி, இந்த வேளையில் இவை கடந்து மற்றும் அந்த வேறு விடயங்கள் பொங்கல் நாட்கள் நீங்கள் அவதானித்த விடயங்கள் என்னென்ன? ஏனென்றால் நாங்கள் உங்களை நான் ஏற்பாடு செய்யவில்லை, நீங்கள் அழைத்து வாழ்த்து கூற நினைத்த இடத்தில் இன்னொரு சிறப்பு வருகையாளரை எதிர்பார்த்த நேரத்தில் உங்களை இணைத்திருக்கின்றேன். தாயகத்தில் என்னென்ன செய்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன?
உண்மையிலே தாயகத்தில் பொறுத்தவரையில் நாங்கள் இந்த முறை பொங்கலை தான் நான் எடுத்து கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் எல்லா இடமும் பொதுவாக 8 மாவட்டங்களையும் உள்ளடக்கி எல்லாரும் தங்களால் இயன்ற நிதி பங்களிப்புகளை செய்து அந்த பொங்கல் பானை அதுக்குரிய பொருட்கள் வாங்கி கொடுத்த உள்ளமையால் எங்களுக்கு கூட இன்றைக்கு ஈழத்தில் இருந்து நாங்கள் சில ஊடகங்கள் செய்தி சேகரிக்கும் போகும்போது கூட எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருகின்றது. அந்த எல்லாரும் ஒரு கஷ்டம் என்பது ஒரு புறம் இருக்கத்தக்கன எல்லாருமே தங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு பானையை வைத்து பொங்குண என்பது எங்களுக்கு உண்மையாக வந்து ஊடக ரீதியாக நாங்கள் பயணிக்கும் போது அதை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியை தான் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது.
மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையில் அண்மையில் கூட நீங்கள் வருந்தி சொல்லியிருந்தீர்கள், எவ்வளவோ திறமைகள் எவ்வளவோ இருந்தும் நீங்கள் போராட்ட பின்னணி எல்லாம் இருந்தும் அந்த போராடிய காலங்கள் எல்லாவற்றிலும் இருந்து வந்து இவ்வளவு துன்பங்கள் அனுபவித்து இதன் பின்பு நாங்கள் இந்த ஊடகம் ஊடாக எங்கள் மக்களுக்கு உண்மைகளை சொல்ல வேண்டும், புலம்பெயர்ந்த மக்களுக்கு உண்மைகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு பணியில் இருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த துறையில் இருப்பது கூட ஒரு சவாலான காலம். ஒரு பக்கம் காவல்துறையினுடைய மோதிக்கொள்வது, முட்டி மோதிக்கொள்வது, இவ பல்வேறு அச்சுறுத்தல்கள் அல்லது பல்வேறு தடைகளை தாண்டி பயணிக்கின்ற செய்தி சேகரிக்க செல்கின்ற இடங்கள், பல வாக்குவாதங்கள், பல விடயங்கள், குறிப்பாக இந்த புதை பொருள் புதை அகழ்வு பொழுதில் நீங்கள் அங்கே நின்று பல விடயங்களை வெளிக்கொண்டு வருவதற்காக தமிழ் விடுதலை புலிகளுடைய அங்கிகள் என்ற விடயங்கள் உட்பட, தகடுகள் என்ற விடயங்கள் உட்பட அந்த விடயங்களை எடுத்து வருவதற்காக போராடி இருந்தீர்கள். பின்பு பல அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி இருந்தீர்கள். இவ்வாறான ஒரு ஊடக பயணத்தை விட்டுவிடலாமா அக்கா என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீர்கள். ஏனென்றால் குடும்பம் பொருளாதாரத்தில் கஷ்டப்படும் பொழுது அந்த தாக்கங்கள் வருவது இயற்கை. ஆனால் அதையும் கடந்து தொடர்ந்தும் பயணிக்கிறீர்கள் என்பதுதான் சிறப்பு. இவ்வாறான ஒரு பயணத்தில் தான் எங்களுடைய ஊடகவியலாளர்கள் தாயகத்தில் இருக்கின்றார்கள் என்பதை, குறிப்பாக மக்களுக்காக செய்தி சேகரிக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். எனவே நீங்கள் சிறு பொழுது ஒரு பொழுது இந்த பொங்குவதற்காக பொங்கல் பானை கொடுப்பது ஒரு அன்பு, அவ்வளவுதான். அதைத்தான் அங்கே புலம்பெயர்ந்த மக்கள் செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அதில் நீங்கள் சொல்கின்ற அந்த அன்பை நாங்கள் உணர்கின்றோம். எனவே இந்த வேளையில் உங்களுடைய ஊடக பயணத்தில் நீங்கள் எதிர்நோக்கிய சவால்கள் இந்த நாட்களில் சிலவற்றை நாங்கள் அறியலாமா? குறிப்பாக அந்த அதாவது இந்த அகழ்வின் பொழுது கண்டுபிடி அந்த உடைகள், சீருடைகள், தமிழ் விடுதலை புலிகள் சீருடைகள், தகடுகள் விடயத்தை நீங்கள் எடுத்து அது கை அவர்கள் சான்றுகளை அளிக்க முயற்சி செய்கிறார்கள் என்றெல்லாம் சொன்ன பொழுது பட்ட துயரங்கள், சவால்கள்.
ஆமாம், ஏனென்றால் உண்மையிலே அந்த சவால் என்றால் கூட நாங்கள் மீள் பரிசீலனை செய்யும் போது எங்களுக்கு மனதுக்கு ஒரு வேதனையை தான் தருகின்றது. அந்த கொக்குத்தொடுவா மனித புதைக்குழி அகழ்வு, அதை விட கிட்டத்தட்ட நான் அகழ்வுகள் உடையார்கட்டு, சுதந்திரபுரம் என்று பல இடங்களில் அகழ்வு செய்யப்பட்ட இடங்களுக்கு போயிருக்கின்றேன். ஆனால் நாங்கள் கொக்கு தொடுவால சந்தித்த சவால்களை விட மற்ற இடங்கள் சந்தித்த சவால்கள் குறைவு என்று தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஊடக பணி என்றது வந்து உண்மையா ஒரு நாங்கள் ஒரு நடுநிலையாக எங்குமே செயல்படுத்த வேண்டியவர்கள் தான் ஊடகவியலாளர்கள். ஆனால் எங்களுக்கு கூட அது ஒரு மிக பெரும் ஒரு கட்டுப்பாடுகளையும் மிக பெரும் அழுத்தங்களையும் விதிக்கப்பட்ட இடம் என்றதான் நாங்கள் கூடுவோம் கொக்கு தொடுவோம் மனித புதைக்குழி. ஆனால் அவ்வளவு சவால்களையும் நாங்கள் தாங்கிக் கொண்டு நான் மட்டுமில்லை, என்னுடன் சேர்ந்து இயங்கின பல ஊடகவியலாளர்கள் வரும் சவால்கள் அனைத்துமே பங்கிட்டு நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த புதைக்குழி முடிய மட்டும், அகழ்வு 1, அகழ்வு 2, அகழ்வு 3 முடிய மட்டுமே நாங்கள் அந்த சவால்களை ஏற்றுக்கொண்டு பசி பட்டினி தண்ணி கூட எங்களுக்கு அதுல எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்க இல்லை. பக்கத்த கடைகளும் இல்லாத சந்தர்ப்பத்துல விடிய நாங்கள் சாப்பிட்டு போனால் இனி அங்கிருந்து 6 மணிக்கு பிறகு ஊடக சந்திப்பு செய்து வர மட்டும் எங்களுக்கு அங்க எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தான் நாங்கள் அந்த ஊடக பணி செய்த நாங்கள். நிச்சயமாக இது எங்களுக்கு பணியாக நான் அதை ஏற்றுக்கொண்டால் கூட அது நாங்கள் திருப்தி அடைகிறோம். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அனைவருக்குமே நாங்கள் இதை கொண்டு சென்றிருக்கிறோம் என்றுதான் நாங்கள் திருப்தி அடைகின்றோம். இப்படி ஒரு சம்பவம்
அந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி உட்பட அந்த மனித புதைகுழிகளில் கண்டெடுத்த விடயங்கள் பின்பு அது தமிழ் விடுதலை புலிகளுடையவை என்பது நிறுவப்படும் வரையில் இந்த பணி தொடர வேண்டும் என்ற ஒரு விடயம் சொல்லியிருந்தீர்கள். அதற்கான சில முயற்சிகளும் எடுத்திருந்தீர்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அவர்களுடைய உறவுகளை DNA பரிசோதனை செய்வதனூடாக உறுதிப்படுத்தலாம் என்ற விடயமெல்லாம் முயற்சி செய்திருந்தீர்கள். அதை பற்றி ஏதேனும் பின்னைய நாள் விடயங்கள் நிறுவப்பட்டனவா?
அந்த DNA பரிசோதனை சார்ந்த நான் ஒரு சட்ட வைத்திய அதிகாரி கூட சந்தித்து ஆலோசனை பெற்றிருந்தேன். அவர் கூட எனக்கு கூறியிருந்தால் அது நல்ல விடயம் என்று. 16 வருடங்கள் பூர்த்தியாகின நிலையில் கூட இன்னும் DNA பரிசோதனை செய்யாமல் இருப்பது ஒரு மிக ஒரு மனதுக்கு வேதனையான விடயம் என்று கூறியிருந்தால். ஆனால் நான் சம்பந்தப்பட்டவர்களிடம் கதைத்திருந்தேன். இது சம்பந்தமாக எல்லா மாவட்டங்களிலும் நாங்கள் ஒரு DNA பரிசோதனை செய்வோமா என்று கேட்டபோது அதுக்கு சில நபர்களால் தயக்கம் தெரிவிக்கப்பட்டது எங்களுக்கு. ஆகவே அது ஒரு முடிவற்ற நிலையிலே இருக்கின்றது. ஆனால் என்ன பொறுத்த மட்டில் உண்மையா ஒரு நாங்கள் ஒரு இந்த ஒரு புதைக்குழி அகழ்வுகள் இப்ப இலங்கையிலே வந்த கிட்டத்தட்ட நான் நம்புறேன் வடக்கு கிழக்குல 22 புதைக்குழிகள் கிட்ட அகழ்வுப்பட்டிருக்கு. 1, 5, 3 என்றதெல்லாம் அடிப்படையில 22 புதைக்குழிகள் கிட்ட அகப்பட்டிருக்கு. ஆனால் எதுக்குமே இதுவரைக்கும் எந்தவித தீர்வுமே எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஏனென்று சொன்னால் எங்கள்ட பக்கம் இருக்கிறது ஒன்று வந்து DNA பரிசோதனை செய்யப்பட்டவர்கள் எங்களிடம் இல்லை. நாங்கள் கட்டாயமாக அந்த DNA பரிசோதனை நாங்கள் ஒரு மாவட்ட ரீதியாக செய்திருந்தால் தான் அந்த ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் ஒரு நீதிமன்றத்துல வார சில வழக்குகளோட முடிவுக்கு கூட நாங்கள் வாதாடலாம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அது அனைவருமே அதை இணைஞ்சு செய்ய வேண்டிய அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல்ல நிற்பவர்கள், மக்கள்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற அனைவருமே அதை சேர்ந்து அந்த DNA பரிசோதனைகள் செய்திருந்தால் எமக்கு இன்னும் மிக பலமாக இருக்கும் என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
ஆம், எனவே இது தொடர்ந்து இது பற்றிய விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் பேசிக்கொள்வோம். பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். இந்த வேளையில் நாங்கள் மீண்டும் தொடர்ந்தும் உங்களுடைய ஊடக பணி சிறக்க வேண்டும். புலம்பெயர்ந்த மக்கள் உங்களுக்கு உங்கள் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அதனூடாக இந்த மக்கள் பணியை நீங்கள் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி முல்லை கதிர்.
நன்றி, நன்றி அக்கா, அனைவருக்கும் நன்றி.
காற்றலையில் அதாவது இன்றைய பொழுதில் நாங்கள் இன்னொரு சிறப்பு வருகையாளரை நாங்கள் அவருக்காக காத்திருக்கின்ற பொழுதில் அவர் வாழ்த்த இணைந்த பொழுதில் அவரை நாங்கள் நினைத்துக் கொண்டோம். எனவே இப்பொழுது தொடர்ந்தும் உறவுகள் பொங்கலுக்காக வாழ்த்த வந்திருந்தீர்கள், வாழ்த்த முடியாமல் போனீர்கள், அவர்கள் இணைந்து கொள்ளலாம் என்று சொல்லிக் கொள்கின்றோம்.